உண்மையிலேயே நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் தான் ரொம்பவே ஃபீல் பண்ண போறாரு. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிய எதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உதாசீனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு, அதே மாதிரி நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க வேண்டிய எல்லா அதிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கைகூடி வரப்போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு பல பிரச்சனைகள் நடந்து இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்களோட சுயரூபமும் விஜய்க்கு தெரிய வருது. ஒரு பக்கம் மல்லியோட காலில் விழுந்து என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பும் கேட்குறாங்க. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய வார்த்தை எல்லாத்தையுமே கேட்டு ஏன் நம்ம மல்லியோட கால்லயே வந்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறான்னு பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல விஷயங்கள் இந்த இடத்துல வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இது எதையுமே எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம மல்லி மேல அந்த அளவுக்கு கோவத்துல இருந்தாங்களே தவிர மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க அவங்க எதிர்பார்க்காம இருந்துட்டு இருந்தாங்க. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம வெண்பாவோட உயிரையே, அதாவது எப்ப பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு ஒரே வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பாவோட உயிரை காப்பாத்தி கொடுக்கறது. இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நடந்துச்சு. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம வெண்பா இருந்துட்டு இப்படிலாம் வந்து நடக்கும்னு சொல்லிட்டு வெண்பாவும் யோசிக்கல, அதே மாதிரி விஜய் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கல, யாருமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. அடுத்தபடியா இன்னொரு ஒரு வேலையா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ அந்த ரவுடியை அடிச்சு வெளுத்து கட்டினது இது எல்லாமே நல்லதா போய் முடிஞ்சுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது தான், அதாவது அந்த ரவுடி இருந்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண சொன்னது வேற யாரும் கிடையாது, உங்க அக்கா ராஜேஸ்வரி தான், அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை கடத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி இருந்துட்டு வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிச்சாரான். அவன் வாக்குமூலம் கொடுக்கலனா கூட பிரச்சனை கிடையாது, ஆனா ராஜேஸ்வரி தான் இதை செய்ய சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் சொன்னான் இல்லையா. அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துட்டு இருந்துச்சு. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஜய் இருந்துகிட்டு இதுக்கு மேல ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரெண்டு பேரையுமே ராஜேஸ்வரி, ரஞ்சிதா ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்த ஆரம்பிச்சாங்க. கடைசியில விஜய் இருந்துட்டு, மல்லி ரொம்ப நன்றி மல்லி, நீ வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட உயிரை எத்தனையோ முறை காப்பாத்தி கொடுத்துருக்க, ஆனா நீ செய்யாத தப்புக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ பெரிய தவறுகளை செஞ்சிருக்கேன் அப்படின்னும் போது எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னை பார்க்கும்போது அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு, நான் வந்து பார்த்தீங்கன்னா இது எதையுமே எதிர்பார்க்கவே இல்லை, நீ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் செஞ்சிருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உள் மனசுக்கு தெரிஞ்சாலுமே கூட வெளியே உங்ககிட்ட எவ்வளோ கோவத்தோட இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மல்லி இருந்துட்டு, விஜய் சார் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்பயாச்சும் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே அதுவே எனக்கு போதும், அது மட்டும் இல்லாம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் வெண்பாவுக்காகவும் உங்களுக்காகவும் மட்டும்தான் நான் இங்க இருக்கேன், இந்த பணம் சொத்து பதவி அது இதுன்னு சொல்லிட்டு எந்த அதிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா விஜய் இருந்துட்டு இந்த மொத்த குடும்பத்தையுமே பாத்துக்கிற பொறுப்பு உன்னோடது தான், இந்த சாவி கொத்தை நீ தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிட்ட அந்த சாவி கொத்தை கொடுக்கறதுல இருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே செய்ய ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம மல்லியை புரிஞ்சுக்கிட்டா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னும் எவ்வளோ பெரிய எல்லைக்கு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.